கணவன் தனக்குள் சரிபாதியை மனைவிக்கு தர வேணும் அப்படின்னும், மனைவி தனக்குள் சரிபாதியை கணவனுக்கு தர வேணும் அப்படின்னும் இரண்டு பேர்த்துக்கும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் சரிசமமாக பாவித்து கொள்ள வேணும் என்பதற்காகத்தாங்க சிவனும் பார்வதியும் அர்த்த நாளீஸ்வரம் அவதாரம் எடுத்தாங்க என்றும், அந்த அர்த்த நாளீஸ்வர அவதாரத்தை குறிக்கும் விதமாகத்தான் இந்த கேதார கௌரி விரதமானது கடைபிடிக்கப்படுது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கேதார கௌரி விரதத்தை ரொம்பவே எளிமையான முறையில் அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த தரக்கூடிய வழிமுறையை பற்றியும், கேதார கௌரி விரதத்தை நம்ம எந்த நேரத்தில் தொடங்க வேணும், எந்த நேரத்தில் முடிக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருக்குதா? மன வரன் கைகூடுற மாதிரி வந்து கை கூடாமல் போயிருதா? இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. இந்த வருஷம் கேதார கௌரி விரதம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்குள் தொடங்குதுங்க. நிறைவு செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளான நேரத்தில் உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து விரதத்தை ஆரம்பித்து அன்றைய நாளில் மாலை நேரத்தில் தங்களுடைய விரதத்தை முடித்து கொள்வதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரமாக மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளான நேரம் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய லிங்கம், படம், சிலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை எடுத்து நீங்கள் முதல்ல சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு அதுக்கு சந்தனம், குங்குமம் வைத்து அவருக்கு முன்பாக நீங்கள் இருபத்தி ஒரு அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை பார்த்தபடி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அவருக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் முதல்ல வெற்றிலை பாக்க நீங்கள் வைக்க வேணும். அந்த வெற்றிலையில் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரையும் நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அதில் தேங்காய், வாழைப்பழம், கேதார கௌரி நோன்புக்காக நம்ம தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பலகாரத்தை நம்ம வைக்க வேணும். அப்படி பலகாரத்தை நீங்கள் வைக்கும்போது ஒவ்வொரு பலகாரத்தையும் இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் நீங்கள் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பலகாரத்தில் அதிரசம் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேணும். அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்க மஞ்ச கயிறை தயார் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. ஒவ்வொரு மஞ்சள் கயிறுலையுமே இருபத்தி ஒரு முடிச்சுக்கள் போட்டு நீங்கள் தயார் செய்து வைத்து கொள்ள வேணும். அதையும் அந்த வாழையில நீங்கள் வைக்க வேணுங்க. இப்படி எல்லாத்தையுமே தயார் செஞ்சு வச்ச பின்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச சிவபெருமானுடைய மந்திரம் இல்லைன்னா பாடல்களை நீங்கள் பாட வேணும். இதோடு ஓம் அர்த்த நாளீஸ்வரராய நமோ நம என்ற மந்திரத்தை நீங்கள் முந்நூற்றி எட்டு முறை சொல்லி மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதற்கு அடுத்த நாள் காலையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த நோன்பு கயிறை ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்டிக்கொள்ள வேணுங்க. இப்படி அர்த்த நாளீஸ்வரரை கேதார கௌரி நோன்பு நாளில் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவுகளும் ஏற்படாதுங்க. ஒற்றுமையோடும் தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகுங்க. மேலுமே சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நினைத்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான விரதத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் கடைபிடிப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, நம்முடைய குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆயிரம் பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் தவிடுபொடி ஆகிவிடுங்க. அதே சமயத்தில் ஒருவருக்கு வெளியில் ஆயிரம் வழியில் சந்தோஷம் இருந்தாலும் வீட்டிற்குள் ஒற்றுமையோ மகிழ்ச்சியோ இல்லை அப்படின்னா அது அனைத்துமே தவிடுபொடியாகிடுங்க. அந்த அளவிற்கு குடும்பத்தின் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த குடும்ப ஒற்றுமையும் அமைதிப்படுத்தும் பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்க செய்ய வேண்டிய ஒரு வழிபாடாகத்தாங்க இந்த கேதார கௌரி நோன்பு சொல்லப்படுது. கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்த விரத வழிபாட்டு முறையாகுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற என பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான விரத வழிபாட்டு முறை தாங்க இந்த கேதார விரதம் அப்படின்னு அழைக்கப்படுது. கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியுடைய அருளை பெறுவதற்கு ரொம்பவே முக்கியமான விரத முறையாகுங்க. மேலுமே செல்வ வளம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வளர்ச்சி போன்றவை பெருகுவதற்கு மிகவும் ஏற்ற விரத வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே விலக்கி நீண்ட ஆயுளை அருளும் விரத வழிபாட்டு முறையாகுங்க. தீபாவளியோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசைக்கு முந்தைய இருபத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதத்துக்கு தாங்க கேதார கௌரி விரதம் அப்படின்னு பெயராகுங்க. இந்த பூஜையின் போது இருபத்தி ஒரு வகையான பழங்கள், இருபத்தி ஒரு வில்வ இலைகள் போன்றவற்றை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. தெய்வீக ஐக்கியத்தை கொண்டாடக்கூடிய விரதம் என்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடால் பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் ஆகியோர் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல இல்லற வாழ்க்கை அமைவதற்கு இந்த அற்புதமான விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வருஷம் கேதார கௌரி விரதம் அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கடைபிடிக்கப்படுதுங்க.
இந்த கேதார விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்திருச்சு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் கலசம் வைத்து அதில் கேதாரீஸ்வரரை எழுந்தருளை செய்ய வேணுங்க. அதற்கு இருபத்தி ஒரு நூல் சுற்றி இருபத்தி ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் வைக்க வேணும். அந்த கலசத்திற்கு நீங்கள் தினமும் பூ தூவ வேணுங்க. பழங்கள் படைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். மேலுமே தேங்காய், வாழைப்பழம் போன்ற இருபத்தி ஒரு வகையான நெய்வேத்தியங்களை படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க தினமும் ஒரு வேளையாவது உணவு சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிப்பாங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை போற்றக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் போன்றவற்றை நம்ம சொல்லி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. மேலுமே கௌரி அஷ்டோத்திர சதநாம வழி சொல்லியும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இது தெய்வீக அருளை பெறுவதற்கு ஒரு வழியாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இது செல்வ வளத்தை தருவது மட்டும் இல்லாமல் மன அமைதியும் கொடுக்குங்க. நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய விரத வழிபாட்டு முறையாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சிவன் பார்த்தீங்கன்னா பூலோகத்தின் தந்தையாக சொல்லப்படுறாருங்க. இவர் அனைத்து ஜீவராசிகளையும் பராமரிப்பதிலையும் அவர்களுடைய கர்மத்திற்கு ஏற்ற பிரார்த்தனைகளுக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடியவர் இவர்தாங்க. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதே போல அவர் அசைந்தால் இந்த அகிலமே அசையுங்க. நம்மள நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தையை விட தாயை தாங்க அதிகமாக பிடிக்கும். காரணம், அதிக அளவில் பாசத்தை பொழியக்கூடியவள் தாய் தாங்க. தவறு செய்தாலும் நமக்கு துணையாக பேசக்கூடியவங்க தாய் தான். நம்ம கேட்டதும் நமக்கு விருப்பமானதை செய்து தரக்கூடியவள். அதனால தான் தந்தை அப்படி இல்லை. அவர் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தற்போது நம்ம செய்யக்கூடிய செயல் சரிதானா இல்லையா என சற்று ஆராய்ந்து கண்டிப்பாக செயல்படுத்தக்கூடியவர் தந்தை தாங்க. நம்ம ஏதாவது ஒரு பொருள் கேட்போம், அதை வாங்கி கொடுக்கலாமா வேண்டாமா ஏன்னா கொஞ்சம் யோசித்து எது சரியோ அதை செய்யக்கூடியவர் தந்தை தாங்க. இதனால தான் நமக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தையை பிடிப்பதே இல்லை. அதனால தான் அந்த குழந்தைய தந்தை ஆன பின்னும் தன்னுடைய பிள்ளைகள் எதுன்னு கேட்கும்போது தான் தெரியுது தன்னுடைய தந்தை நமக்கு நல்லதை தான் செய்திருக்கிறார் அப்படின்னு. அவர் சிந்தித்த ஒவ்வொரு நிமிடமும் நமக்காகத்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் எளிதாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அதனோட அருமை நமக்கு தெரியாமலேயே போயிருங்க. அதனால தான் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நமக்கு அனுபவம் என்னும் படிப்பினை கொடுத்து அதற்கு பிறகு நமக்கு வேண்டிய நல்ல பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடியவர் சிவபெருமான் ஆவார். இது எல்லாமே எளிதான விஷயம் இல்லைங்க.
இன்பம் துன்பம் என இரண்டையுமே சமமாக பாவிக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர்த்துவதும் தான் தவ கோலத்தில் இருப்பது உருவமற்ற அருவமற்ற அருவுருவ லிங்கமாய் காட்சி தந்து நமக்கு அருளக்கூடியவர். அதனால தான் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவர் தந்தாலும் சிவனை நோக்கி சிவனடியார்கள் மற்றும் சிவ பக்தர்கள் அவரையே சரணாகதி அடைகிறாங்க. இந்த பதிவில் கேதார கௌரி விரதத்தை எப்பொழுது தொடங்க வேணும், எப்பொழுது முடிக்க வேணும், சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.